ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. Sani Peyarchi பலன்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதனால் ஏற்படும் பலன்களை சனியின் ஸ்திர ராசியான கும்பராசிக்கு என்ன பலன்களை தருவார் என்பதை பார்ப்போம். ராசிக்கும் விரயத்திற்கும் அதிபதி இந்த சனி பகவான் கும்பராசிக்கு. ஆக இப்போ வந்து ஜென்மச்சனி இப்போ நடந்துகிட்ருக்கு. இப்போ மாற்றத்தில் ஜென்மச்சனி முடிந்து பாதச்சனியாக வரப்போகிறார். இப்போ ஜென்மச்சனியில் என்னென்ன நடந்திருக்கும்? சனி சனியை வந்து சனி சனி பகவான்னு சொல்லலாம். ஆனால் சனி ஈஸ்வரன் சொல்லும் பொழுது அது வந்து தர்ம சங்கடமான சூழ்நிலையாக இருக்குது. அவர் ஈஸ்வரன்லாம் கிடையாது. இறைவனுக்கு ஒப்பாக எதையுமே நம்ம வைக்கக்கூடாது. சனி ஒரு படைப்பினம். மனிதர்களுடைய கர்மாவுக்கு தக்கன பலன்களை கொடுக்க கடவுளால் படைக்கப்பட்ட ஒன்பது கிரகத்தில் அவர் ஒருத்தர், அவ்வளோதான். ஆயுள் அவற்றை இருக்குது. எல்லா கிரகமுமே தண்டிக்கும், எல்லா கிரகமுமே அள்ளித்தரும். சனிக்கு அப்படி ஒரு பெரிய ஒரு சிறப்பு தர வேண்டியதே இல்லை. அவர் ஒரு கிரகம்தான். அப்போ ஜென்மச்சனியாக இருக்கும் பொழுது இருள்னு நம்ம புரிஞ்சுக்கணுங்க. குரு பகவான், சுக்கிரன் இவங்கெல்லாம் வெளிச்சம், இவர் இருள், ராகு இவங்கெல்லாம். ஆனால் நல்ல கிரகங்கள் பார்க்கும் பொழுது அந்த இருள் தன்மை விலகி நன்மை செய்வாங்க. இப்போ ஜென்மச்சனியாக இருக்கும் பொழுது வயசுக்கு தக்கன மன அழுத்தத்தை கொடுத்தார். எதை அதாவது ஜென்மச்சனி நடக்கும் பொழுது கும்ப வீட்டில் சனி கடுமையாக இருப்பார் மகரத்தை காட்டிலும். அப்போ அந்த இடத்துல வயசுக்கு தக்கன கல்வியில் தடை, திருமண தடைகள், வீடு கட்ட நினச்சது பணம் இருந்தும் கட்ட முடியாமல் போனது, வெளிநாடு பயணத்தை தடை பண்ணது, தொழிலில் விருத்தி இல்லை, தொழிலை ஆரம்பித்து அவஸ்தைப்பட்டது எல்லாமே ஜென்மத்தில் நடந்திருக்கும். எல்லாருக்கும் கிடையாது. தசாபதி நல்லவர்களுக்கு அப்படிலாம் இருந்திருக்காது. Jodhidam வந்து மிகப்பெரிய விஞ்ஞானம். அது வந்து ஒரே வார்த்தையில் சொல்ல முடியாது, சொன்னால் தப்பாக போகும். எல்லாருக்கும் அது நடந்திருக்காது. தசாபுத்தி சரியில்லாமல் இருந்தவங்களுக்கு ஜென்மச்சனி கண்டிப்பாக படுத்தி இருக்குங்க. எந்த செயலும் நடைபெற்றிருக்காது. பெரிய மன அழுத்தம், எதுவுமே என்ன செய்வோம் தெரியாமல் கூட இருந்திருப்பாங்க கும்பராசினர். இப்போ அது வந்து பாதச்சனியாக மாறப்போகுது. ஜென்ம ஏழரை சனி தான். ஏழரை சனியுடைய இறுதி பகுதி ரெண்டரை வருஷத்துக்கு பாதச்சனியாக இருக்கும். ஜென்மச்சனி மாதிரி கண்டிப்பாக இருக்காது. இப்போ தடைப்பட்ட வெள்ளம் பீறிட்டு பாயிறது மாதிரி அந்த சனிங்கிற இருள் மேலே போன முன்னாடி அவங்க தசாபுத்தி இயங்கும். இப்போ டிராஃபிக் இப்போ போயிட்டு இருக்கும்போது போலீஸ்காரர் நிப்பாட்டுறாரு பாருங்க, அப்போ எல்லோரும் நின்றாகணும். கிரீன் சிக்னல் விழுந்தவொடனே எல்லாருமே பயணப்படுறோம்னா அதே மாதிரி தான் இந்த அமைப்பு. சனியினுடைய அந்த ரெட் சிக்னல் விலகி இப்போ கிரீன் சிக்னல் விழுந்த உடனே தசாபுத்தி இயங்க ஆரம்பிக்கும் வயசுக்கு தக்கனபடி. அப்போ என்ன, இளம் வயதவர்களுக்கு கல்வி முதல்ல தடையாக இருந்தது நல்லாயிருக்கும். திருமண அமைப்புகள் கண்டிப்பாக நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழிலில் விருத்தி அடையும், புதிய தொழிலில் வரும், எல்லாமே கிடைக்கும். லாபங்கள் எல்லாமே நல்லா கிடைக்கும்.
அப்போ ஜென்மச்சனி விலகுறது ஒரு வரப்பிரசாதம் கும்பராசினருக்கு நல்லபடியாகவே இருக்கும் இந்த பலன்கள். ஏன்னா ஜென்மச்சனியில் நம்ம கஷ்டப்பட்டிருக்கோம் பாருங்க, அது நீங்கிறதுக்கு நரசிம்மரே சரியான ஒரு தேவதை. நரசிம்மரை வழிபட்டு சனிக்கிழமை போய் நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இந்த ஜென்மச்சனி நீங்கிய அமைப்பு ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். பாதச்சனி ஒரு பெரிய கெடுதலே பண்ணாது. சனி இரண்டாம் இடத்திற்கும் போது வருமான சிந்தனையை கொடுக்கும். வருமானங்கள் நம்முடைய உழைப்புக்கு தக்கன அவங்க ஜாதகப்படி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கும்பராசினருக்கு இந்த Sani Peyarchi நல்லபடியாக அமைய வாழ்த்துகிறேன்.